தற்போது எமக்கு என்ன நடக்கின்றது? தாக்கம் ஏற்படுமா? சாதாரணமாக மத்திய கிழக்கில் நெருக்கடி ஆரம்பித்தவுடன் நேரடியாக மசகு எண்ணெய் தொடர்பிலேயே எமக்கு பிரச்சனைகள் வரும். விலை அதிகரிப்பை போன்று விநியோகமும் குறைவடையும். தற்போது ஈரான் ஹோர்மூஸ் நீரிணையை மூடுவதற்கு தீர்மானித்தால் உலகளாவிய மசகு எண்ணெய் விநியோகத்தில் 20% தடைப்படும். மறுபக்கம் பிரதான மசகு எண்ணெய் உற்பத்தியாளரான ஒபெக் நிறுவனம் மசகு எண்ணெய் விநியோகத்தை மட்டுப்படுத்த தீர்மானித்தால் அதுவும் விலையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் இது ஒன்றும் இதுவரையில் நடக்கவில்லை. நெருக்கடி நிலைமைகளின் போது மசகு எண்ணெய் விலைகளுக்கு என்ன நடந்திருக்கின்றது என்பது பற்றி பார்ப்போம். 1990 தொடக்கம் 1992 ஆண்டு வரை வளைகுடா போர் நடைபெற்ற காலப்பகுதி. பிரெண்ட் மசகு எண்ணெய் பெரலின் விலையானது அந்த சந்தர்ப்பத்தில் கிட்டத்தட்ட $40 அதிகரித்திருந்தது. இரண்டாவது வளைகுடா போருடன் தொடர்ந்தும் மசகு எண்ணெயின் விலைகள் அதிகரித்து இறுதியாக பிரெண்ட் வகை மசகு எண்ணெய் பெரல் ஒன்றின் விலை $80 அண்மித்தது. 2008ஆம் ஆண்டாகும் போது பாரதூரமான விலை அதிகரிப்பு ஏற்பட்டதுடன் பிரெண்ட் சந்தையில் மசகு எண்ணெயின் விலை $140 விட அதிகரித்தது. 2011ஆம் ஆண்டு தொடக்கம் 2013ஆம் ஆண்டு வரை அரபு வசந்த கால பகுதியில் மீண்டும் மசகு எண்ணெய் பெரல் ஒன்றின் விலை $120க்கும் அதிகமாக பதிவானது. ரஷ்யா யுக்ரைன் நெருக்கடி நிலையை தொடர்ந்து மசகு எண்ணெயின் விலை $120 தாண்டியது. இது தற்போதைய நிலைமை. கடந்த சில நாட்களை ஒப்பிட்டு பார்க்கும் போது பிரெண்ட் சந்தையில் மசகு எண்ணெய் பெரல் ஒன்றின் விலை $80 அண்மித்துள்ளது. இதை பார்க்கும்போது விலை அதிகரிக்கும் சாத்தியக்கூறுகளே காணப்படுகின்றன. இது இரண்டு வகையில் நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒன்று, எண்ணெய் இருப்பு போதுமானதாக இருக்குமா? மற்றது, எண்ணெய் விலை அதிகரிக்குமா? நாட்டின் தேசிய சந்தையில் தற்போது வரையில் 4 மசகு எண்ணெய் விநியோகிக்கும் நிறுவனங்கள் செயற்படுகின்றன. வெவ்வேறான சந்தைகளூடாக அவர்கள் மசகு எண்ணெயை பெற்றுக் கொள்கின்றனர். தங்கள் மசகு எண்ணெய் விநியோகத்திற்காக நீண்ட கால விலைமனு கோரல் பெற்றுள்ள தரப்பினர் சிங்கப்பூரில் இருந்து மசகு எண்ணெய் பெறுவதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவிக்கின்றது. மசகு எண்ணெய் தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான எவ்வித வாய்ப்பும் இல்லை என எரிசக்தி அமைச்சர் மீண்டும் உறுதிப்படுத்தினார்.
ඒවා කිසි ගැටලුවක් නෑ. ඒ වගේම දෙසැම්බර් වෙනකන්
2-2.5 மாதங்களுக்கு தேவையான விநியோகத்தை உறுதிப்படுத்தும் வகையில் எண்ணெய் இருப்பு எம்மிடம் இருக்கின்றது. அதில் எவ்வித பிரச்சனையும் இல்லை.
අපි ගිවිසුම්ගත වෙලා තියෙනවා සැපයුම් වලට.
அதேபோன்று டிசம்பர் மாதம் வரையிலான விநியோகத்திற்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
අගෝස්තු වගේ වෙනකන් අපිට තෙල් තියෙනවා සැපයුම හොඳටම. ඉතින් අපි දෙසැම්බර් වෙනකන් අපි සම්පාදනය කරලා තියෙනවා.
ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் எம்மிடம் எண்ணெய் இருப்பு இருக்கின்றது.
ඒ වගේම අපි එහෙම කියලා අපි නිකන් ඉන්නේ නෑ, බලන් ඉන්නේ නෑ.
டிசம்பர் மாதம் வரைக்கும் கொள்முதல் செய்திருக்கின்றோம். அதற்காக நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம்.
යුද්ධේ මොනවා වුණත් අපි අපි වෙනත් කලාපවලින්, ඒ කියන්නේ මැද පෙරදිග කලාපයට අමතරව අප්‍රිකානු කලාපයේ අපි සම්බන්ධතා ඇති කරගෙන ඒකට අවශ්‍ය නැ සමහර තැන් තියෙනවා, රටවල් තියෙනවා ඔය කලාපවලට අයත් නෙමෙයි.
போர் நிலைமை எவ்வாறு இருந்தாலும் வேறு பிராந்தியங்களில், அதாவது மத்திய கிழக்கு பிராந்தியங்களுக்கு அப்பால் ஆப்பிரிக்க பிராந்தியங்களில் தொடர்புகளை ஏற்படுத்தி அந்த நாடுகளுடன் தொடர்புபடாத சில இடங்கள் இருக்கின்றன. பொருளாதார தடை காரணமாக ஈரான் தரப்பிலிருந்து பல வருடங்கள் நாம் எரிபொருளை பெற்றுக்கொள்ளவில்லை.
හැබැයි සම්බාධක තියෙනවනේ අපිට ගන්න බෑ.
இந்நிலையில் செயற்கையான மசகு எண்ணெய் தட்டுப்பாடு உருவாக்கினால் அரசு என்ற ரீதியில் சட்ட நடவடிக்கை எடுப்போம்.
අපි ඉරානයේ පැත්තෙන් අපි අවුරුදු ගානකින් තෙල් අරන් නෑ. අපි සම්බාධක හින්දා ගන්න බෑ.
நாங்கள் பொறுப்புடன் கூறுகின்றோம்.
කෘත්‍රිම තෙල් හිඟයක් ඇතිකිරීමට මැදිහත් වෙනවා නම් අපි ඒක රජය විදිහට නීත්‍යානුකූලව කටයුතු කරනවා.
எங்களால் முடியாவிட்டால் முடியாது என்று கூறுவோம். 2.5 மாதங்களுக்கு முன்னர் நாங்கள் இதை கூறுகின்றோம்.
අපි වග කියනවා. අපි බැරි නම් බෑ කියන අපි මාස දෙකමාරකට කලින් මේ කියන.
குழப்பமடைய தேவையில்லை. மற்ற நாட்களில் அன்றாட செயற்பாடுகளை முன்கொண்டு சென்றதை போன்று செயற்படுங்கள்.
කලබල වෙන්න අවශ්‍ය නෑ. තමන් වෙනදා ජීවත් වෙච්ච විදිහට ජීවත් වෙන්න අපි අවශ්‍ය පහසුකම් ටික අවශ්‍ය සැපයුම් ටික ලබා දීමේ වගකීමත් දරනවා.
அதற்கான வசதிகளை பெற்றுக் கொடுக்க நாம் பொறுப்புடன் செயற்படுகின்றோம். அது தொடர்பில் சந்தேகம் கொள்ள வேண்டாம்.
ඒ ගැන සැකයක්.
உலகளாவிய மசகு எண்ணெய் விநியோகத்திற்கு தடை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதா என்பது மற்றொரு பிரச்சனையாக ஏற்பட்டிருக்கின்றது. அவ்வாறு பிரச்சனை ஏற்படுவதாயின் முதலில் உருவாகும் பிரச்சனை ஈரான் ஹோர்மூஸ் நீரிணையை மூடுவதாகும். அது அவ்வளவு எளிதானது அல்ல. இது இன்று பிற்பகல் ஹோர்மூஸ் நீரிணை ஊடாக கப்பல்கள் பயணித்த காட்சி. இங்கு சிவப்பு நிறத்தில் தெரிகின்றவை எண்ணெய் கப்பல்கள். இப்போதும் கூட கப்பல்கள் எந்த தடையும் இல்லாமல் கடந்து செல்கின்றன. மேலும் இது மூடப்பட்டால் முதலில் சீனாவுக்கு பிரச்சனையாக ஏற்படக்கூடும், பின்னர் இந்தியாவுக்கு. சீனா தனது 90% எண்ணெயை இதன் மூலம் பெறுகின்றது. ஒரு நாளைக்கு 5 மில்லியன் பீப்பாய்களுக்கு மேல் சீனாவிற்கு செல்கின்றது. இந்தியாவின் எண்ணெய் விநியோகத்தில் 40% இதன் மூலம் வழங்கப்படுகின்றது. ஹோர்மூஸ் மூடப்பட்டால் அது இந்த இரண்டு நாடுகளுக்கும் பிரச்சனையாக இருக்கும். எனவே ஹோர்மூஸை மூடும் அளவிற்கு ஈரான் செல்லாது என்று சர்வதேச ஆய்வாளர்கள் நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார்கள்.